வணக்கம். உலக மக்களின் நன்மைக்காக திருவண்ணாமலையிலிருந்து திருப்பதிக்கு குரு யோகராம் பாபுஜி ஆன்மீக பயணம். திருவண்ணாமலை உலக நன்மைக்காகவும் மக்களுக்கு ஆன்மீக அறிவொளி கிடைத்திடவும் அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவனர் குரு யோகாராம் பாபுஜி தலைமையில் திருவண்ணாமலையிலிருந்து திருப்பதிக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளப்பட்டது. அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை திருவண்ணாமலையில் பல்வேறு ஆன்மீக சேவைகளை செய்து வருகிறது. கிரிவல பாதையில் தினம்தோறும் 500 சாதுகளுக்கு அன்னதானம், பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, கார்த்திகை தீப திருவிழா ஆகிய நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு நரம்புகளை வலுப்படுத்தி பல நோய்களை தீர்க்கும் முடவாட்டுக்கால் சூப் ஆகியவற்றை வழங்கி வருகிறது. இந்த அறக்கட்டளை மூலம் முதன்முறையாக திருவண்ணாமலையிலிருந்து திருப்பதிக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளப்பட்டது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் முன்பிருந்து புறப்பட்ட ஆன்மீக பயணத்திற்கு அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை நிறுவனர் குரு யோகாராம் பாபுஜி தலைமையேற்று திருமலை திருப்பதி நோக்கி யாத்திரை ஆன்மீக பயணம் மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் ப.வெங்கடேசன், ஆசிரமத்தை சேர்ந்த நவீன், கேசவன், ஜெகதீசன், தருண், ராஜரத்னம், கந்தசாமி, கே.சிவின், சங்கர் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். நாயுடு மங்கலம், கலசப்பாக்கம், போளூர், கண்ணமங்கலம், கணியம்பாடி, வேலூர், சித்தூர் வழியாக ஆன்மீக பயணம் திருப்பதியை சென்று அடைகிறது. அங்கு உலகம் முழுவதும் வாழும் மனித குலத்திற்கிடையே அமைதி, பாதுகாப்பு, நல்லிணக்கம் மற்றும் ஆன்மீகம், அறிவொளி என அனைத்தும் கிடைத்திடவும் உலக நன்மைக்காகவும் வேண்டுதல் நடக்கிறது.
உலகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனையழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே. கோமல கண்ணா கோவிந்தராஜா.